சூட மீன் மாங்காய் போட்டு பொரித்த குழம்பு மண் சட்டியில் வச்சா அந்த மாதிரி ருசியாக இருக்கும். பாருங்க, ஆவி பறக்க சூட மீன் பொரியலும் சூட மீன் பொரித்த குழம்பு நல்ல மாங்காய் போட்டு வச்சோன்னா நல்ல ருசியாக இருக்கும். சுட சுட சோறு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்ச மேகி பவுடர், இப்போ வெண்டிக்காய் பால் கறி ரெடி. பூண்டு இடித்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மாங்காய், தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் சரக்குத்தூள், சீரகத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு உரைப்பு குழம்பு பிடிக்காது. இதில் வெந்தயம், பெருஞ்சீரகம், கடி கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ சூட மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு பிடி பொரிச்ச மீன் குழம்பு சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இப்போ சூட மீன் பொரியுது. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், மாங்காய், கொடுக்காப்புளி. மாங்காய் புளி பத்தாது, இப்போ கொடுக்காப்புளி போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், சரக்குத்தூள், சீரகத்தூள், பூண்டு இடித்து வச்சிருக்கிறேன். குழம்புக்கு இடித்த பூண்டு போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் சூட மீனை பொரிய போட்டிருக்கேன். எங்களுடைய அம்மா அந்த காலத்தில் சூட மீன் வாங்கி பொரித்து குழம்பும் வச்சு நல்ல ஒரு சூட மீன் சொலியும் வச்சா சூப்பர் டேஸ்டாக இருக்கும். நல்ல பால் சொலி வச்சா நல்ல ருசியாக இருக்கும். ஆனால் சரியான முள். இப்போ சூட மீன் பொரிஞ்சிட்டு இப்போ சூட மீனை நல்ல வடிவாக பொரிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இன்னும் இது இப்படியே போட்டு குழம்பு வைக்கலாம். பன்னெண்டு மீன் ஃபைவ் டாலர்ஸுக்கு வாங்கினாங்க. ஃபைவ் டாலர்ஸ்ண்டா இலங்கை காசுக்கு ஆயிரம் ரூபா. யாழ்ப்பாணத்தில் தேங்காய் தான் கூடுதலாக நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் இப்போ கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன், கொடுக்காப்புளி, வெங்காயம். சூட மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சா நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டால் கெதியில் வதங்கிடும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு வெங்காயத்தை வதக்கி கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சா இன்னும் ருசியாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கொள்கிறேன். இதோடு சேர்த்து மாங்காய் இதையும் போட்டு சாதுவாக வதக்கலாம். இப்போ சரக்கு தூள், சீரகத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தண்ணி விட்டு அவிய விடுவோம். நல்லா அவிஞ்ச பிறகுதான் மீனை போட வேண்டும். இந்த மாங்காயும் கொடுக்காப்புளியும் நல்லா அவியட்டும். இப்போ ஊரில் நாங்கள் மாங்காய் வேணும்னா நல்ல புளி மாங்காய் பார்த்து வேண்டலாம். இங்கே சாதுவாக முத்திப்போம். பாருங்க, நல்ல மாங்காய் வந்து கொதித்து அவிஞ்சு கொண்டு இருக்குது.
நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி விடுங்க தயவுசெய்து. லைக் பண்ணினா எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ஜாலி பெரா வியூ போய் பாருங்கோ. இந்த முறை அவள் டொமினிக்கான்ற ஒரு இடத்துக்கு போனவா. அது அமெரிக்காவுக்கு கிட்டத்தான் இருக்குது, ரீபப்ளிக் யூனியன் நல்ல ஒரு இடம். அது வந்து இலங்கை மாதிரி இருபத்தெட்டு பாக டிகிரி தான் போகுது இப்போ. இப்போ போய் என்ஜாய் பண்ணி போட்டு வந்தவா. அங்கே நல்ல தென்னை மரம் எல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் தேங்காய் எல்லாம் அங்கே இருந்து தான் வருமண்டு. இப்போ நான் அந்த இடித்து வச்ச பூண்டு, எனக்கு பூண்டு தான் நிறைய பிடிக்கும். இப்போ இந்த மாங்காய் வந்து அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். இது வந்து புளி மாங்காய், செம்பாட்டான் மாங்காண்டுங்கிற ஊரில் சொல்கிறவ, அதுதான் புளிக்கும். இன்னும் கொஞ்சம் மாங்காய் அவியணும். இப்போ இந்த பொரிச்ச மீன் குழம்பை போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் கன காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு மீன் குழம்பு வைக்கிறேன், பொரிச்ச மீன் குழம்பு. இது தூள் போட்டு வச்சாலும் நல்ல ருசியாக இருக்கும். ஆனால் எனக்கு உரைப்பு வந்து பெருசாக ஒத்து வராது. இப்போ கடைகளுக்கு போனேன்னா உரைப்பு கொஞ்சம் சாப்பிடுவேன். ஆனால் வீட்டில் நான் இப்படி வச்சு சாப்பிட்டதே எனக்கு ருசியாக இருக்கும். இப்போ தேங்காய் அரைச்சும் ஊற்றலாம், இல்லை தேங்காய் பால் விடலாம். கொஞ்சம் ஹார்ட் அட்டாக் வருமான்னு சில பேர் சொல்லினோம். ஆனால் நாங்கள் ஊரில் தேங்காய்னா தேங்காய் பால் தான் கூடுதலாக பாவிக்கிறோம் நாங்கள். இப்போ இங்கே வந்து நாங்கள் தக்காளி அதுக்கு பதிலாக பாவிக்கிறோம். இப்போ மீனை வந்து பொரித்து வச்சா சூட மீன் வந்து கரையாமல் இருக்கும். அதுக்காண்டி எங்களுடைய அம்மா வந்து சூட மீன் வாங்கி பொரித்து தான் குழம்பு வைக்கிறவ. இங்கே பாருங்க மக்களே, இந்த சூட மீன் வந்து பொரித்து வச்சா கரையாது. இப்போ சூட மீன் பொரித்த குழம்பு ரெடி. இப்படி நீங்கள் சூட மீனை பொரித்து சாப்பிட்டு பாருங்கோ, கொமெண்ட்ஸில் போடுங்கோ. ஒரு தரம் கொமெண்ட்ஸ் போடுறீங்கள, கொமெண்ட்ஸ் போடுங்க, நான் விரும்பி பார்ப்பேன். Thank you மக்களே. Please subscribe my channel. இப்படி யாரெல்லாம் சூட மீன் பொரித்த குழம்பு வைக்கிற நீங்களோ கொமெண்ட்ஸில் போடுங்கோ.
சூட மீன் பொரித்த குழம்பு. இப்போ வெண்டிக்காய் பால் கறிக்கு வெண்டிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். வந்து ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், வெங்காயத்தில் வர குருத்து வெங் வெங்காயத்தாள். இப்போ வெண்டிக்காய் பால் கறி வைக்க இப்படி எலுமிச்சம்பளியை முதல்ல தண்ணிக்காய் புழிஞ்சு விட்டுட வேணும். இப்போ வெண்டிக்காய் பால் கறி. இப்போ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெந்தயம், வெண்டிக்காய், கொஞ்சம் வெங்காயத்தாள், அதாவது ஸ்ப்ரிங் ஆனியன்னு சொல்கிறது, எல்லாம் போட்டு உப்பு போட்டு அவிய விட்டுருக்கிறேன். வெண்டிக்காய்க்கு எலுமிச்சம்புளி விட்டுத்தான் அவிய விடணும். அப்போ ஒன்றோடி ஒன்று ஒட்டாது. நான் இந்த வெண்டிக்காய் பால் கறிக்கு அங்கே மேகி கோகோனட் பவுடர் விட போகிறேன். இதை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி விட போகிறேன். இது ஸ்ரீலங்காவிலேருந்து வருது. இங்கே வந்து தேங்காய் வந்து சரியான விலை, டூ டாலர்ஸ் ஃபிஃப்டி சென்ட்ஸ். ரெண்டா இலங்கை காசு கிட்டத்தட்ட அஞ்சூறு டாலர், அஞ்சூறு ரூபா முடியும். பாருங்க, ஒரு தேங்காய் அஞ்சூறு ரூபா இலங்கை காசுக்கு.